உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கேது தசை ஒருவருக்கு நடக்கும் பொழுது 7 ஆண்டுகளிலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமா. அச்சமயங்களில் கேதுக்கு உரிய தெய்வமாய் விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தால் துன்பங்களில் துவளாமல் இன்பமாக அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசையை நோக்கி விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டார் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். இந்த அற்புதமான கருத்தை அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், நன்மைகள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/8/2025, கிழமை திங்கள் கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி 19வது நாள், திருமாலி சோலை கள்ளழகர் கஜேந்திர மோட்சம், மதுரை மீனாட்சி அம்மன், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் பவனி, கலிய நாயனார் கோட்புலி நாயனார் குரு பூஜை, ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, திதி தசமி காலை 11:33 வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம், காலை 11:33 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமன் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கலஸ்திர தோஷம் விலக மூன்று வகையான பரிகாரம். பிள்ளைகள் பிறந்தவுடன் மகிழ்ச்சி ஏற்படும். அவர்கள் நல்ல முறையில் படிக்கிறார்கள் என்றால் என்பது கேட்கும்போது மற்றற்ற மகிழ்ச்சி உண்டா. அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி திருமணம் முடிந்து மகிழ்வுடன் வாழ்ந்து வருவதை பார்க்கும்போது பெற்றோர்களுக்கு பூரண மகிழ்ச்சி ஏற்படும். அப்படி பிள்ளைகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய திருமணத்தின் போது நல்ல முறையில் ஜாதகத்தை ஆய்வு செய்து துணையை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். இனி பிள்ளைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை காண்போம். ஏழாம் இடம்தான் ஒருவருடைய கணவன் மனைவிக்கு உரிய ஸ்தானம். இந்த ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், அதாவது கலஸ்திர கிரகங்கள் இருந்தால் கலஸ்திர தோஷம் உண்டாகும். இந்த தோஷம் உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் தாமதமாக தான் திருமணம் ஏற்படும் என்பது ஜோதிட விதி. ஏனென்றால் ஒரு காரக கிரகம் அதற்கு உண்டான ஸ்தானத்திலே இருந்தால் காரகமோ பாவ நாஸ்தி என்ற விதியின்படி அந்த இடம் கெட்டு போகிறது. எனவே திருமணமும் காலதாமதமாய் நடைபெறும். இது போன்ற ஜாதக அமைப்பை உடையவர்கள் இளமையிலே திருமணம் செய்தால் அவர்கள் இணைபிரியாத தம்பதிகளாக வாழ்வது மிக அரிதாகும். எனவே இப்படிப்பட்ட ஜாதகம் உள்ளவர்கள் இளமையில் திருமணம் செய்யக்கூடாது. ஜோதிட விதிகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அப்படி என்றால் இப்படிப்பட்ட ஜாதகம் உள்ளவர்களுக்கு திருமணம் எப்பொழுதுதான் நடக்கும்? இத்தகைய கலஸ்தர தோஷம் உள்ள ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு 27 வயது கடந்த பிறகு திருமணம் செய்ய வேண்டும். மேலும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அந்த ராசியிலே சுக்கிரன் ஆட்சி பெற்று, அதாவது mesham அல்லது விருச்சிக லக்கணம் உள்ளவர்களுக்கு சுக்கிரன் ஏழில் இருந்தால் சொந்தத்திலோ அல்லது உள்ளூரிலோ வரனமையும். mesham viruchagam லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்து அதிபதியாய் மேலே சொன்ன கலஸ்திர தோஷம் இவர்களுக்கு வராது. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் இருந்து சுபகிரகம் எதுவும் பார்க்காமல் இருந்தால் கால தாமதமாய் திருமணம் அமையும். சுக்கிரனுக்கும் செவ்வாயும் இணைந்து லக்னத்துக்கு ஏழு அமைந்தார் அந்த ஜாதகர் விதவையை மணக்க வேண்டியது. இது போன்ற கிரக சேர்க்கை ஏழாம் இடத்துக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். simmam கடக லக்னம் ஏழாம் இடத்திலே அதிபதி சனி பகவான். சனி பகவான் துலாமிலே உச்சம் பெறுவார். சனி பகவான் உச்சம் பெற்றால் திருமணம் காலதாமதமாக மாறும். மேலும் கணவன் மனைவிக்கு இருவருக்கு இடையே கருத்து ஒற்றுமை இருக்காது. எனவே simmam கடக லக்னத்தில் பிறந்து அவர்களுடைய ஜாதகத்திலே சனி உச்சம் பெற்றிருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் மேற்சொன்ன தோஷங்கள் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே பலிதமாகும். இதற்கு பொருத்தமான பரிகாரங்கள் என்னவென்றால், முதலாவது பரிகாரம், அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சனிக்கிழமை சென்று நல்லெண்ணெய் நெய் ஆமணக்கு எண்ணெய் கலந்து 2 விளக்கு ஏற்றி வந்தால் 7ஆம் இடத்து அதிபதி சனி உச்சம் பெற்றதால் ஏற்படும் தீய பலன்கள் விலகும். 3 வாரம் செய்தால் போதும். இரண்டாவது பரிகாரம், சுக்கிரன் பகவானால் உண்டாகிய கலஸ்திர தோஷத்திற்கு அஷ்டலட்சுமி கோயிலுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்யும் அல்லது வெள்ளிக்கிழமையிலே அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வர சுக்கிரனால் ஏற்பட்ட தோஷம் குறையும். 3 வாரங்கள் செய்தால் போதும். மூன்றாவது பரிகாரம், அதுபோல ஒருவருக்கு செவ்வாய் பகவான் 7இல் இருந்து 3 செவ்வாய்க்கிழமைகள் வீட்டிலே விரதம் இருந்து வந்தால் தோஷம் விலகும். அல்லது சஷ்டி விரதம் ஒரு முறை இருந்தால் போதுமானது. நாளைய தினம் பதவியிலே முன்னேறி புகழ் பெற என்ன வழி இருக்கிறது, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறியும் பகுதி, ஜோதிட அறிவை இலவசமாக பெறுவது எப்படி என்று சொல்லுகின்ற ஒரு பகுதியாக இது இருப்பதா, ஜோதிடம் கற்று அதன் மூலம் பிறருக்கு வழிகாட்ட நினைப்பவர்கள் தங்களுடைய ஜாதகம், தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு இந்த ரகசிய குறிப்புகள் மிக மிக முக்கியமான பங்கை ஆற்றுகிறது. ஜாதகத்திலே 12 பாவம் இருக்கிறது. முதலிலே லக்ன பாவம் பார்த்தோம் கடந்த பகுதியிலே, இரண்டாவது பாவத்தையும் பார்த்தோம், மூன்றாவது பாவத்தையும் பார்த்தோம். இப்பொழுது நான்காவது பாவத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே எந்தெந்த படிப்பை பெற்றால் எந்தெந்த கிரக அமைப்புகளுக்கு எந்தெந்த படிப்பு, அதனால் அவர்கள் பெறுகின்ற நன்மையை இன்று கூர்மையாக நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஒருவர் கம்ப்யூட்டர் துறையிலே பிரகாசிக்க வேண்டும் என்றால் சுக்கிரன் புதன் கூடி அல்லது சுக்கிரனுடைய புதனுடைய பார்வை பெற்றிருக்க வேண்டும். நான்காவது வீட்டிலே 10வது வீட்டுக்குரிய கிரகம் இருந்தால் தொழில் சம்பந்தப்பட்ட படிப்பு அவர்களுக்கு உதவி செய்யும். ஒருவர் மருத்துவர் ஆக வேண்டும் என்றால் சூரியன் நான்காவது வீட்டு அல்லது 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொள்ள வேண்டும். செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும், 10ஆம் வீடோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இவர்கள் மருத்துவத்துறையிலே படிக்க முடியும், டாக்டராக மாற முடியும். கேது பலம் பெற்றிருந்தால் சித்த வைத்தியத்திலே சிறப்பாக பணியாற்றுகின்ற வல்லமை கிடைக்கும். ராகு பலம் பெற்றிருந்தாலும் மருத்துவ படிப்பை தொடர முடியும். ஜாதகத்திலே சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றாலும் புதன் பலம் பெற்றிருந்தாலும் நான்காம் அதிபர் பலம் பெற்றிருந்தாலும் சூரியன் சந்திரன் ராகு அல்லது கேதுவோடு சேர்ந்திருந்தாலோ மருத்துவ படிப்பை படிக்க முடியும். சூரியன் நட்சத்திர சாரத்திலே கிருத்திகை உத்திரம் உத்திராடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சாரத்திலே செவ்வாய் இருந்தால் மருத்துவ படிப்பு வரும். சந்திரனோடு தொடர்பு கொண்ட இந்த ராகு அல்லது கேது மனநல மருத்துவராய் வருவதற்கான, அதாவது சைக்காட்ரிஸ்ட் என்று கூறுகிறார்களே, அந்த படிப்பு இவர்களுக்கு உதவி செய்யும். சூரியன் இரண்டாவது வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க கண் மருத்துவராய் வர முடியும். ராகு இரண்டாவது வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க பல் மருத்துவராய் வர முடியும். சூரியன் செவ்வாய் பலம் பெற்று ராகுவும் பலம் பெற்று இருக்க இவர்களால் பல் படிப்பு வெளிநாடு சென்று கூட படிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மருத்துவ படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஐந்தாவது வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் அவர்கள் குழந்தை நல மருத்துவர், அதாவது பீடியாட்ரிஷியன் அல்லது பிரசவம் பார்க்கும் மருத்துவராய் இருப்பார், ஜைனகாலஜிஸ்ட். நாளைய தினம் வழக்கறிஞருடைய அல்லது ஆடிட்டர், IAS, IPS என்று உயர்ந்த படிப்புகளுக்கு கிரக அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், thulam ராசியிலே இணையும் புதன் சுக்கிரன் ராஜயோக பலன்களை பெறும் மூன்று ராசிக்காரர். thulam ராசியிலே இணையும் புதன் மற்றும் சுக்கிரன். ஜோதிடத்தில் புதன் புத்திசாலிதனம், பேச்சாற்றல் மற்றும் அறிவாற்றல் வழங்கும் கிரகமாய் இருக்கின்றார். அதே நேரத்தில் சுக்கிரன் செல்வம் மற்றும் மகிமைக்கு அதிபதியாய் கருதப்படுகிறார் ஜோதிடத்தின் படி. இந்த இரண்டு கிரகங்கள் இணைவதால் உருவாகும் யோகம் மூலம் 12 ராசிகளிலே வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பரவி அவர்களின் தடைப்பட்ட வேலைகள் நிறைவடைய தொடங்குகின்றன. thulam ராசியிலே இந்த ஆண்டு நவம்பர் மாதத்திலே புதன் மற்றும் சுக்கிரன் என்ற இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்கள் இணையும் பொழுது சுப யோக உருவாகிறது. இதனால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் ராஜயோக பலன்களை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் வாழ்க்கையிலே எல்லா வகையிலும் அதிர்ஷ்டத்தை தடை இல்லாமல் பெறலாம். வாழ்க்கையிலே சந்தித்து வரும் தடைகளும் நீங்கும். அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் சுக்கிரன் இணைவு சாதகமாய் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். மறுபுறம் தங்கள் வேலையை மாற்ற நினைப்பவர்கள் ஒரு நல்ல நிறுவனத்திடமிருந்து வேலை வாய்ப்பை பெறலாம். உங்கள் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கக்கூடும். இதனால் உங்கள் நிதி நிலைமை மேம்படுத்தும். குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இது உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். புதன் சுக்கிரன் என்ற இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்கள் இணைவதால் வெற்றிக்கான கதவுகள் உங்களுக்கு திறக்கத் தொடங்கும். மக்கள் உங்கள் பேச்சால் ஈர்க்கப்படுவார்கள். பணியிடத்தில் முதலாளி உங்கள் திறமையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை வழங்குவார். எதிர்பாராத வகையிலே பண வரவு கிடைக்கும். பழைய முதலீட்டிலிருந்து நல்ல வருமானத்தை பெறலாம். மக்கள் உங்கள் பேச்சு திறனால் ஈர்க்கப்படுவார்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு மீதான மதிப்பு அதிகரிக்கும். புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு ஆதாரமாயிருக்கும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உங்கள் ஆளுமை திறன் மேம்படும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற்று பணியிடத்தில் சிறப்பான அங்கீகாரம் பெறுவீர்கள். தொழில் அதிபர்கள் பல நல்ல ஒப்பந்தங்களை பெறலாம். உங்கள் தொழில் விரிவுபடுத்தப்படலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்கள் வெற்றி செய்திகளை பெறலாம். உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் ஈடேறும் வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விளக்கமாகவும் விரிவாகவும் அந்த பதிவுகள் வெளியிடப்படுகின்றது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் இன்றைய தினம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக கந்தசஷ்டி கவசம், வேல் மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தினம தீட்சணையை நீங்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகளை பூர்த்தி செய்கின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகளை பூர்த்தியாகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இந்த காரியத்தை தொட்டால் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்றி முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் வேலையை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாக செயல்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகளை மற்றவர்களும் பகிர்ந்து கொள்வீர்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியமாய் செயல்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். மனைவி வழி உறவினர்கள் மனத்திற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உறுதுணையாய் இருப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த மனைவி வழி உறவினர்களால் மனதுக்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்ற நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பிள்ளைகள் அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை சிலருக்கு வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை சிலருக்கு வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதர வகையில் நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதர வகையில் நன்மை ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும் நாள். கவனம் தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேற்று மதத்தோர் உதவுவார். தேவாலயத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர் உதவுவார். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். விருந்தினர் வருகை உண்டு. வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை உண்டு. வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் பாராட்டுவார். புகழ் கௌரவம் கூடுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.